அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்காக. இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி ஒன்பது திங்கட்கிழமை அன்று கிறிஸ்துமஸ் திருநாள். அன்று ஒரு பத்து நிமிடம் நான் சொல்லும் இந்த அற்புதமான விஷயத்தை நீங்க செய்தீர்கள் என்று சொன்னால் இறை சக்தியோடு நீங்கள் கலக்க அது மிகவும் ஏதுவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் தீரும். பத்தே பத்து நிமிடம் நான் சொல்லும் இந்த அற்புதமான விஷயத்தை பண்ணுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தினம் ஒரு மந்திரம் என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழுவிற்கு சேர சேவை கட்டணம் உண்டு. இந்த குழு ஒரு வருடம் செயல்படும். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் அற்புதமாக ராஜவசி மந்திரம், உங்கள் குடும்பத்திற்கேற்ற மந்திரம் பூஜையில் வைத்து வழங்கப்படும். மேலும் ஆறு அற்புதமான குபேர பூஜைகள் சொல்லித்தரப்படும். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி ஒன்பது திங்கட்கிழமை அன்று காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நான் சொல்லும் இந்த பத்து நிமிட அற்புதமான இறை வழிபாட்டை செய்யலாம். அல்லது காலை ஆறு பதினைந்துல இருந்து ஏழு பதினைந்துக்குள்ள இந்த இறை வழிபாட்டை செய்யலாம். அல்லது மதியம் பன்னிரெண்டு மணிலிருந்து ஒரு மணிக்குள்ள இந்த இறை வழிபாட்டை செய்யலாம். அல்லது மாலை ஏழு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள்ள இந்த இறை வழிபாட்டை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பத்தே பத்து நிமிட நேரம் கிழக்கு திசை பார்த்து நீங்கள் அமர வேண்டும். ஓரிடத்தில் அமைதியாக அமரணும். அது பூஜை அறையில் அமர்ந்தாலும் சரி, வேற எந்த அறையில் அமர்ந்தாலும் பத்து நிமிட நேரம் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து உடலை நேராக வைத்து, முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், கண்கள் மூடி இருக்கணும், மனம் ஒரு நிலையில இருக்கணும். பத்து நிமிட நேரம் நீங்கள் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு தியானத்தில் ஈடுபடும் பொழுது உங்களது இஷ்ட தெய்வத்தை மனதில் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். என்ன விசேஷம் அந்த அன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழா, சரி, என்ன விசேஷம்? ஒரு பத்து நிமிடம் நம்ம தியானத்துல இருப்பதனால என்ன நடக்கும், அப்படி என்ன அன்று விசேஷம் அப்படின்னு சொன்னா, அன்று இரவு பத்து இருபத்தி ரெண்டு வரை ரோகிணி நட்சத்திரம். சோமவாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு. இந்த நாள்ல ஒரு பத்து நிமிட நேரம் கண்களை மூடி கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து இஷ்ட தெய்வத்தை நாம் தியானிக்கும் பொழுது நமது உடலில் அபரிவிதமான இறை சக்தி கலக்கும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அபரிவிதமான இறைசக்தி நம் உடலோடு நமது சக்கரங்களோடு கலக்கும். அவ்வாறு இறைசக்தி நம்மளுடன் கலக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் வெளியே போகும், தாழ்வு மனப்பான்மை வெளியே போகும், நம்ம சுத்தி நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், கவலைகள் அத்துணையும் நீங்கி இறைத்தன்மையோடு நாம் எல்லா விஷயத்தையும் அணுகி நம்ம வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறுவோம். அற்புதமான ஒரு விஷயம். பத்தே பத்து நிமிஷ நேரம் முயற்சி பண்ணுங்க. உங்களை பெருசா நான் பூஜை பண்ண சொல்லல, பெருசா மந்திரம் எதுவும் செய்ய சொல்லல. பத்து நிமிட நேரம் இறைவனோடு கலந்திருக்க முயற்சி பண்ணுங்க. ரொம்ப எளிமையான விஷயம். அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, முடிந்தளவு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் ஒன்றுதான் இறைவனுக்கு நீங்கள் செய்யும் அரும்பெரும் தொண்டு. நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு இந்த புனிதமான சேவையை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கின்றது. முடிந்தால் அன்ன சேவா குழுவில் சேர முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.